لله الصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, எல்லோரையும் இந்த இடத்திலே பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹு தாலா எப்படி இந்த இடத்திலே ஒன்று சேர்த்தானோ அதே போல நாளை மறுமையிலும் அவனுடைய உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் முகத்துக்கு முகம் பார்த்து இருக்கின்ற பாக்கியத்தை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய தினம் நற்சிந்தனையில் நம்முடைய வாழ்க்கையில் கடைசி காலங்களில் கூடுதலான அமல்களில் நாம் ஈடுபட வேண்டும் என்ற அந்த தலைப்பினூடாக ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாகவே அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையை நமக்கு தந்த நோக்கத்தை பற்றி அல் குர்ஆனிலே நிறைய இடங்களில் இதை நமக்கு அடிக்கடி நினைவூட்டுவதை பார்க்கலாம். நாமெல்லாம் ஓதக்கூடிய சூரத்துல் முல்கிலே அல்லாஹு தாலா இரண்டாவது வசனத்தில் சொல்லுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத் லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் படைத்ததற்குரிய நோக்கம், அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் படைத்ததன் நோக்கம் லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் அதிகமான அமட்களை செய்கிறார்கள், உங்களில் யார் சிறந்த அமட்கள் செய்கிறார்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்கு என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். எல்லோரையும் படைத்துவிட்டு அவர்கள் விரும்பியதை போல வாழலாம், மரணிக்கின்ற காலத்தில் மரணிக்கலாம் என்பது அல்லாஹ்வுடைய நோக்கம் அல்ல. அவன் படைத்திருக்கிறான், அவன் வாழ்வை தந்திருக்கிறான், வாழ்வுக்கு அடுத்த ஒரு படியாக மரணத்தை தருவான். அந்த இடைப்பட்ட காலம் முக்கியமான காலம். அந்த காலத்தில் அவன் எப்படி நடந்து கொள்கிறான் என்பதை வைத்து அல்லாஹு தஆலா அவனுக்குரிய இடத்தை கொடுப்பதற்குத்தான் இந்த உலக வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின்களையும் நான் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை இபாதத்துக்குரிய ஒரு வாழ்க்கையாக, நன்மையான காரியங்களை மட்டும் செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அவன் தன்னுடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதனால் தான் இஸ்லாம் எல்லா காரியங்களையும் இபாதத்தாகவே சொல்லுகிறது. எந்த அளவுக்கு என்றால், ஒரு கணவன் மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடுவதையும் சதக்கா என்கிறது இஸ்லாம். ஒரு மனிதன் பேசுகின்ற நல்ல வார்த்தையையும் சதக்கா என்கிறது இஸ்லாம். ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கையே இபாதத்துக்குரிய ஒரு வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா சுவர்க்கம் நுழைவதற்கு பலவிதமான காரணங்களை வைத்திருக்கிறான். அதிலே மிக முக்கியமான ஒரு காரணி தான் இந்த இபாதத்துக்கள் என்று சொல்லப்படக்கூடிய பகுதி. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வலி குல்லின் தரஜாத்து மிம்மா அமிலு. அவர்கள் செய்கின்ற அமட்களை பொறுத்து அவர்களுக்கு மறுமையிலே அந்தஸ்துக்கள் இருக்கிறது. ஒருவன் நல்ல அமல் செய்கிறானா அவனுக்கு சுவர்க்கம் இருக்கிறது. அதிலும் அவன் கூடுதலான அமட்களை செய்து கொண்டு போகிறானா அவனுக்கு நன்மைகள் செய்ய செய்ய அவன் அமல் இபாதத்துக்களில் ஈடுபட ஈடுபட அவனுடைய அந்தஸ்துக்கள் எல்லாம் சுவர்க்கத்தில் உயர்ந்து கொண்டே போகும். சுவர்க்கத்தை பொறுத்தவரையில் ஒரே படித்தரம் அல்ல, சுவர்க்கத்திலே படித்தரங்கள் இருக்கிறது. அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், இதா சஅல்துமுல்லாஹ அல் ஃபிர்தௌஸ், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பதாக இருந்தால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள். ஏனென்றால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் தான் சுவர்க்கங்களிலே உயர்ந்த சுவர்க்கம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்ன செய்தியை நமக்கு பார்க்கலாம். எனவே நம்முடைய படித்தரங்கள் சுவர்க்கத்தில் மாறுவதற்கும், சுவர்க்கமா நரகமா என்று ஒரு மனிதனை முடிவெடுப்பதற்கும் ஒரு மனிதன் செய்கின்ற அமட்கள் பிரதானமான ஒரு அம்சமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே சொல்லுகின்ற பொழுது, லியுஜ்ஸியஹுமுல்லாஹு அஹ்ஸன மா அமிலு, அவர்கள் செய்கின்ற நற்காரியங்களுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா சிறந்த கூலிகளை கொடுத்து கொண்டே இருப்பான் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நாம் ஆரம்ப காலங்களில் அமட்களை செய்கிறோமோ, எப்படி நாம் இபாதத்துகளில் அதிகமான ஈடுபாடு நடந்து கொள்கிறோமோ, அதே போல நாம் கடைசி வரைக்கும் நாம் இபாதத்துக்களில் நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். சிலரை பொறுத்தவரையில் சிறிய பராயத்தில் கூடுதலாக அமட்களில் ஈடுபடுவார்கள். குர்ஆன் ஓதுவதா தினமும் மகரிபுக்கு பின்னால் ஓதுவார்கள். சுன்னத்தான தொழுகைகளா சிறிய பராயத்தில் விடாமல் தொழுது வருவார்கள். ஆரம்ப காலங்களில் கூடுதலான சதக்காக்களை செய்வார்கள், நல்ல வார்த்தைகளை பேசுவார்கள், நல்ல காரியங்களை தேடி தேடி செய்வார்கள். ஆனால் வயசு போக போக, காலங்கள் போக போக அவைகள் குறைந்து கொண்டு போகின்ற நிலைமையே பார்க்க முடிகிறது. எனவே இஸ்லாம் இதை நமக்கு தடை செய்கிறது. இப்படிப்பட்ட நிலைமைகளுக்கு நாம் ஒரு காலமும் போகக்கூடாது. நம் ஆரம்பத்தில் எப்படி அமட்களிலே கூடுதலான ஆர்வத்தில் இருந்தோமோ, எப்படி ஆரம்ப காலத்தில் கூடுதலான இபாதத்துக்களில் நாம் நம்மை பழக்கப்படுத்தி கொண்டோமோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையில் நாம் கூடுதலாக செய்து கொண்டே போக வேண்டும். ஏனென்றால் ஆரம்பத்தை விட கடைசி நிலைமைதான் மிக முக்கியமானது. கடைசி நிலைமைதான் மிக முக்கியமானது. அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் கடைசி நிலைமைகளை பற்றி அதிகமாக துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுஸ்னல் காத்திமா, அல்லாஹ் யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் சிறந்த முடிவை கேட்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் கூடுதலாக துஆ செய்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மட்களை செய்து கொண்டே போகிறார், சுவர்க்கத்துக்குரிய தன்னை சுவர்க்கத்துக்கு நுழைவிக்கக்கூடிய அமட்களை செய்து கொண்டே போகிறான். அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், ஃபயஸ்பிகு அலைஹில் கிதாப், அவனுடைய ஏடு அவனை முந்தி விடுகிறது. அவனுக்கும் சுவர்க்கத்துக்கும் ஒரு சான் அளவு இருக்கின்ற வரைக்கும் சுவர்க்கத்துக்குரிய நன்மையையே செய்து கொண்டு போகிறான். ஆனால் அவனுக்கும் சுவர்க்கமும் கிட்டே வருகின்ற பொழுது அவன் நரகத்துக்குரிய ஒரே ஒரு அமலை செய்கிறான், அவன் நரகத்துக்குள்ளால் நுழைந்து விடுகிறான் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர். இன்னொரு மனிதன் அவன் நரகத்துக்குரிய அமட்களையே செய்து கொண்டிருக்கிறான், நரகத்துக்கும் அவனுக்கும் ஒரு சான் அளவு இருக்கிறது. அப்பொழுது ஒரே ஒரு நன்மையை செய்கிறான், சுவர்க்கவாதி செய்யக்கூடிய ஒரு அமலை செய்கிறான், சுவர்க்கம் நுழைந்து விடுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள்.
எனவே அன்பார்ந்தவர்களே, காலம் முழுக்க நன்மை செய்து கடைசியில் ஒரே ஒரு பாவத்தை செய்து நரகம் போனவரையும் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். காலம் முழுக்க பாவத்தை செய்து கடைசியில் ஒரு நன்மை செய்து சுருக்கம் போனவருடைய செய்தியையும் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லுகிறார்கள். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைசி நிலைமைகளை மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும், மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மரணம் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமாக வரலாம், எந்த சந்தர்ப்பத்திலும் வரலாம், சிறிய வயதில் வரலாம், பெரிய வயதிலும் வரலாம். நாம் மரணம் வருகின்ற பொழுது நம்முடைய கடைசி நிலைமை, நம்முடைய கடைசி முடிவு தான் இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. நாம் நிறைய பார்க்கலாம், இலங்கையிலும் சரி தமிழ்நாடுகளிலும் சரி, நிறைய கொள்கை பேசியவர்கள், நிறைய ஏகத்துவத்தை எடுத்துச் சொன்னவர்கள் வழிகட்டு கொண்டு போய் கொண்டிருப்பதை நமக்கு பார்க்க முடியும். எனவே நம் ஆரம்ப நிலைமை என்பதை இஸ்லாம் நமக்கு நம்மிடத்தில் அல்லாஹ் எதிர்பார்ப்பது கிடையாது. கடைசி காலங்கள் நம்முடைய வாழ்க்கைகளை நம் அமலுக்குரிய காலங்களாக ஒதுக்க வேண்டும். நம் போக போக அமட்களிலே ஒரு அலட்சிய போக்கை கொண்டு வருவோமாக இருந்தால், அமட்களிலே குறைபாடுகளை கொண்டு வருவோமாக இருந்தால், அது அல்லாஹ்விடமிருந்து நமக்கு சோதனைகளையும் தண்டனைகளையும் பெற்றுத்தரக்கூடியதாக அமைந்துவிடும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஹதீஸ், ஒரு மனிதன் தன்னுடைய 60 வயது வரைக்கும் எந்த அமலும் செய்யாமல் இருந்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பதில், அல்லாஹ்விடத்தில் காரணம் சொல்லுவதில், அல்லாஹ்விடத்திலிருந்து எந்த சலுகையையும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கடைசி நிலைமையிலே நாம் கூடுதலாக பயப்பட்டுக் கொள்ள வேண்டும். கடைசி காலங்கள் கூடுதலான அமல்களில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அதனால் தான் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வாக இருந்தால் அவனுக்கு சொர்க்கம் என்றார்கள். அவனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி இருப்பான், ஆனால் கடைசி நிலைமையில் லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்தால் அவனுக்கு சொர்க்கம் என்றார்கள். எனவே கடைசி காலங்கள் நம்முடைய மரணம் எப்பொழுதும் நமக்கு வரலாம். எனவே நம்முடைய மரணம் வருவதற்கு முன்னால் நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் என்பதை அல்லாஹு தாலா நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். எனவே கடைசி காலங்களை நாம் கூடுதலாக இபாதத்துக்கே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சிறிய காலங்களை பயன்படுத்தியிருப்போம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் வேலை பளு என்று சொல்லிக்கொண்டு, வேறு வேறு பிஸிகள் என்று சொல்லிக்கொண்டு நாம் நம்முடைய அமட்களிலிருந்து நாம் தூரமாகாமல் கூடுதலாக இபாதத் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.